திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் 1006. பத்தராய் பணிவார் சருக்கம் முழுநீறு பூசிய முனிவர் புராணம். விபூதி மகிமையை சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். விபூதி என்பது நித்திய பொருள் ஆகும். விபூதியானது குருபஸ்மா என்றும் லகுபஸ்மா என்றும் இரண்டு வகைப்படும். இவற்றுள் குருபஸ்மா சிவபெருமானே ஆகும். லகுபஸ்மா என்பது அவரது அருள் திருமேனியில் பூத்த திருநீறு ஆகும். நீறு பூத்த மேனியனே என்று புகழ்கின்றது tamil வேதம். நீறு பூத்த நெருப்பு என்பது உலக வழக்கில் வழங்கி வரும் ஒரு பழமொழி. சிவபெருமான் அக்னி வடிவினர், அக்னி கண்ணர், அக்னிதாரணர், அக்னிபூதேசர். எனவே அவரை அக்னி என்று வேதங்கள் முழங்கி நிற்கின்றன. அதோடு இளைய குமாரராகிய சுப்பிரமணிய சுவாமியை அக்னிபூஹு என்று வேதங்களே துதிக்கின்றன. அக்னி வடிவான சிவபெருமான் எவ்வாறு நித்திய வஸ்துவோ அதுபோலவே அவரது திருமேனியில் பூத்த திருவெண்ணீரும் என்றும் அழியாத நித்திய பொருள் ஆகும். இந்த உலகத்தில் பஸ்மம் ஆகாத வஸ்து என்று ஒன்றுமே கிடையாது. சர்வமும் அந்தமாவது நீரு என்றபடி ஒரு காலத்தில் பஸ்மமாகத்தான் அனைத்தும் முடிய வேண்டும். பஸ்மத்தை எத்தனை முறை புடம் வைத்தாலும் நிறை குறையாது, நிறம் மாறாது, அழியாது, அப்படியே இருக்கும் என்றால் சிவபெருமானார் திருமேனியில் பூத்த திருநீற்றை பற்றி சொல்லவும் வேண்டுமா? சுண்ணத்தில் இருக்கின்றது சூக்ஷ்மம் என்பது வாக்கியம். சுண்ணம் என்பது நீரு. இந்த உண்மையை உலகத்திற்கு உணர்த்தவே சத்தியமாவது நீரு, தத்துவமாவது நீரு என்று திராவிட வேதம் விதந்து பேசுகின்றது. அதோடு கூர்ம புராணம் பிரம்மதேவர் சிருஷ்டி செய்கையிலே நித்தியமாய் உள்ள பஸ்ம மாகாத்மியத்தை கூறி அதனை அணிந்து கொள்வதற்காகவே நெற்றியை குறுக்காக படைத்தார். அதனால்தான் நெற்றியை மேல் நோக்காகவோ வட்டமாகவும் படைக்கவில்லை. அப்படி பிரம்மா படைத்திருந்தும் சில மூர்க்கர்கள் நெற்றியிலே திரிபுன்றம் அணிவதில்லை என்று சத் உபதேசம் செய்கின்றது. எனவே நெற்றியினை பிரம்மா படைத்தது என்பது திருநீறு அணிவதற்காகத்தான் என்று கூர்ம புராணம் உபதேசம் செய்கின்றது. மகாபாரதமும் சாந்தி பர்வத்தில் தர்மராஜனே ஆயுள் விருத்தியை விரும்புபவர்களும் செல்வத்தை இச்சிப்பவர்களும் வீடு பேற்றை விரும்புபவர்களும் ஆன இந்த த்விஜர்கள் நாள்தோறும் பஸ்மதாரணம் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றது. விபூதியின் இலக்கணம் சிவாகமங்களிலே கூறப்படுகின்றது. விபூதியானது யாகாக்னியிலாவது சிவாக்னியிலாவது நல்ல இலக்கணமுடைய லட்சணமுடைய பசுவின் சாணத்தை எப்படி கொள்ள வேண்டுமோ அந்த முறைப்படி கொண்டு மந்திரங்களால் உருட்டி தகிப்பித்த திருநீறு ஆகும். இது வைதிக விபூதி என்றும் சைவ விபூதி என்றும் இருதிறப்படும். அவற்றுள் வைதிக விபூதி என்பது வேத விதிப்படி செய்யப்பட்ட யாகங்களில் பொடிபட்ட நீரு.
இது புக்தியை அளிக்கும். சைவ விபூதி சிவாகம விதிப்படி சிவதீட்சை செய்யப்பட்ட அக்னியில் பொடிபட்ட நீரு. இது புக்தி முக்தி என்ற இரண்டையும் தரும். இந்த விபூதி கற்பம், அணுகற்பம், உபகற்பம் என்று மூன்று வகைப்படும். கற்பம் என்பது ஸ்ரீ கைலாசத்தில் வீற்றிருக்கும் ரிஷபதேவருடைய அவருடனே வாழ்கின்ற நந்தை, பத்ரை, சுரபி, சுசீலை, சுமனை என்ற ஐந்து பசுக்களின் வழியாக சிவாக்ஞையினால் திருப்பாற்கடலிலிருந்து தோன்றி இந்த உலகில் பரவிய உத்தமமான பசுக்கள். அந்த பசுக்கள் கன்று ஈன்று 10 தினத்திற்கு உட்பட்டதும் கன்று பிரசவியாத கிடாரியும் நோயை உடையதும் கன்று செத்ததும் கிழத்தன்மை உடையதும் மலடும் மலம் தின்பதும் கர்ப்பம் உள்ளதும் வால் காது கொம்பு அறுந்ததும் ஆகிய இந்த பசுக்களையெல்லாம் ஒழித்து லட்சணத்தில் சிறந்து விளங்கும் பசுக்களில் அந்த கோமலத்திலிருந்து விபூதியை தயாரிக்க வேண்டும். மேலே சொன்ன குற்றமுடைய பசுக்களில் இல்லாமல் சிறந்த லட்சணம் விளங்கும் பசுக்களில் பங்குனி மாதத்தில் பசானம் என்ற நெல்லினது தாழை மேய்ந்த பசுவின் சாணத்தை தாமரை இலையில் அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, சதுர்த்தசி இந்த திதிகளில் சத்யோஜாத மந்திரம் சொல்லி ஏற்று மேலே இருக்கும் வழும்பை ஒழித்து வாமதேவ மந்திரம் சொல்லி பஞ்சகவ்யம் விட்டு அகோர மந்திரம் சொல்லி பிசைந்து தத்புருஷ மந்திரம் சொல்லி கையால் உருண்டை செய்து ஈரமாக அல்லது உலர்ந்த பின்பு ஹோமாக்னியில் சம்பா நெற்பதருடன் வைத்து ஈசான மந்திரத்தால் சுட்டெடுத்து ஒரு கோடி வஸ்திரத்தில், அதாவது புதிய வஸ்திரத்தில் வடிகட்டி ஒரு புது பாண்டத்தில் நிரப்பி விபூதி காயத்ரி மந்திரம் சொல்லி பூமியில் வைத்து மலர் சார்த்தி வெள்ளை வஸ்திரத்தால் அந்த புது பண்டத்தின் வாயை கட்டி பத்திரமாக சேமித்து வைத்த விபூதி இதுவே கற்பம் என்று சொல்லப்படுகின்ற முறைமையில் சேகரித்து வைத்த விபூதியாகும். இனி அணுகற்பம் என்பது இரண்டாவது வகை. சித்திரை மாதத்தில் காட்டில் சென்று அங்கு உலர்ந்து கிடக்கும் பசுவின் சாணத்தை எடுத்து தூளாக்கி கோ ஜலம் விட்டு முன் சொன்ன மந்திரங்களால் பிசைந்து உருட்டி மேலே கற்ப விபூதிக்கு கூறிய முறைப்படி சிவாகினியில் விளைவித்து எடுத்த விபூதி அணுகற்பம் ஆகும். இனி உபகற்பம் என்பது வனத்தில் காடாக்னியில் உண்டான சாம்பரை எடுத்து பஞ்சகவ்யம் விட்டு முன் சொன்ன மந்திரங்களை கொண்டு பிசைந்து உருட்டி சிவாக்னியில் விளைத்தெடுத்த விபூதியாகும். இத்துணை பெருமை வாய்ந்த விபூதியின் மகிமையை உணராமல் மாட்டுச்சாணியின் சாம்பல் என்று சற்றும் கூச்சமில்லாமல் நிந்தித்தவர்கள் அவர்கள் அறியாமை உடையவர்கள், பாவமும் செய்தவர்கள் ஆவார்கள். விபூதி தாரண மகிமை அது சொல்லுவதற்கு அளவிட முடியாத மகிமை உடையது. ஆதியந்தமில்லாத முழுமுதல் கடவுளாகிய சிவபெருமானை எத்துணை காலம் முயற்சித்தாலும் அவன் அருளின் வழி இல்லாமல் அவரை விளங்க முடியாது. அதுபோல தர்ம அர்த்த காம மோட்சங்களை அளிக்கும் பால் போன்ற நிறமுள்ள திருவெண்ணீற்றின் தன்மையை நான்கு வேதங்களும் அளத்தற்கு அரியது என்று கூறும் என்றால் பதிஞானம் பதிந்த சீலர்கள் அன்றி வேறு யார் இதனுடைய மகிமையை உரைக்க முடியும்? வர்ணாசிரமம் கடந்த அவதூதர்களுக்கும் திருநீறு அவசியம், அவர்களாலும் புறக்கணிக்க முடியாதது என்று வேதம் விதிக்கின்றது என்றால் மற்றைய ஆசிரமங்களாகிய பிரம்மச்சரிய, கிரகஸ்த, வானப்பிரஸ்த, சந்நியாச இவற்றில் இருப்பவர்கள் கன நேரமேனும் திருநீற்றை புறக்கணிக்க முடியுமா? அணியாமல் இருக்க முடியுமா? 26வது உபனிஷதமாகிய பிருகஜாபாலம் 6வது பிராமணத்தில் நாராயணரும் மற்றைய தேவர்களும் விபூதியை தங்கள் உடலில் தரித்தும் மந்திரம் போல உட்கொண்டும் தங்களுக்கு உண்டாகிய மோகத்தை தவிர்த்து மிக்க தேஜஸை பெற்றார்கள் என்று கூறுகின்றது. இதன் பொருள் என்ன என்றால், கௌதம முனிவரது விவாக காலத்தில் அகலிகையை கண்டு தேவர்கள் அனைவரும் காமத்தினாலே பீடிக்கப்பட்டார்கள். அவ்வாறு பீடிக்கப்படவே அவர்கள் அறிவு இழந்தவர்களாகி துர்வாச முனிவரை அடைந்து தங்களுக்கு உண்டான தோஷத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். உடனே துர்வாசர் சொல்கின்றார், சதருத்ரிய மந்திரம் கொண்டு மந்திரிக்கப்பட்ட பஸ்மாவை முந்தை நாள் நான் பலருக்கு கொடுத்து பிரம்மஹத்தி முதலான பாவங்களை நீக்கியுள்ளேன் என்று சொல்லி பஸ்மாவை மந்திரித்து அவர்களுக்கு கொடுத்தார். அவர்களும் அந்த பஸ்மாவினாலே உடனே தோஷத்திலிருந்து நீங்கி முந்தைய தேஜஸையும் அறிவையும் பெற்றார்கள். அவ்வாறு சதருத்ரிய மந்திரம் கொண்டு மந்திரிக்கப்பட்ட பஸ்மாவை உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டு பாவம் போக்கிய அவர்கள் தோஷத்திலிருந்து விலகினோம், பஸ்மாவினது சாமர்த்தியம் அதிசயிக்கத்தக்கது என்று அந்த முனிவரிடத்தில் தெரிவித்துக் கொள்ள மீண்டும் துர்வாசர் அந்த தேவர்களுக்கு சொல்கின்றார், இந்த பஸ்மத்தின் மற்றொரு அற்புதத்தையும் கேளுங்கள். இதுதான் விஷ்ணுவுக்கும் குணருத்திரருக்கும் ஞானத்தை நல்கியது, மிக்க செல்வத்தை கொடுக்கக்கூடியது. சிவபெருமான் தனது மார்பில் இருந்த பஸ்மத்தை நகத்தால் எடுத்து பிரணவம், காயத்ரி, பஞ்சாட்சரம் இவற்றால் அபிமந்திரித்து விஷ்ணுவின் சிரசு முதலிய அங்கங்களில் பூசி, இது முதல் நினது ஹிருதயத்தில் ஈஸ்வர தியானம் செய் என்று அருளிச் செய்ய விஷ்ணுவும் தியானம் செய்து சிவத்தை கண்டேன் கண்டேன் என்று ஆனந்தம் ஆயினார். பின்பு சிவபெருமான் பஸ்மாவை நாவில் இட்டுக்கொள் என்று அருளி செய்ய அப்படியே பஸ்மத்தை முதலில் உடம்பெங்கும் பூசிக்கொண்டு பின்னர் அதனை உட்கொண்டார். அவ்வாறு உட்கொள்ளவே விஷ்ணுவானவர் பரமசிவ பிரதிபிம்பம் போல மிகவும் ஆச்சரியமான காந்தியை பெற்று சுத்தமான முத்து போல வெண்ணிறத்தை அடைந்தார். அங்கனம் அடைந்தபின் அவர் சிவபெருமானை அழைத்து, ஓ விபுவே, பஸ்மாவினது ஞானத்தினால் உம்முடைய பிரபாவத்தை சொல்ல முடியாது. உமக்கு நமஸ்காரம், உமக்கு நமஸ்காரம், உம்மை யான் சரணடைந்தேன். சம்புவே, உமது பாத கமலங்கள் இரண்டையும் எனக்கு எப்போதும் பக்தி இருக்க வேண்டும். எனது பக்தன் பஸ்மதாரணத்துடன் கூடினவனாய் ஆகக்கடவன் என்று கூறியதாக வேதமே இவ்வாறு சொல்கின்றது என்றால் திருநீற்றின் தன்மையை அளவுபடுத்தி சொல்லவும் நினைக்கவும் முடியாது. முன்னொரு காலத்தில் இப்பெரிய நிலவுலகமானது ஜலப்பிரளயத்தில் ஒடுங்கியவுடனே தாமரை மலரில் வசிக்கும் பிரம்மன் முதலிய பெருந்தேவர்களெல்லாம் ஒடுங்கினார்கள். அப்பொழுது அந்த கொடிய பிரளயத்தில் விரிந்திருந்த ஒரு ஆலமரத்தின் இலையில் யாவர்க்கும் அடைவதற்கரிய வல்லபமுடைய திருமால் அரிதுயில் அமர்ந்தார். அப்போது அவரிடத்தில் அம்புலி சூடிய எம்பெருமான் எழுந்தருளி அவர் பார்த்து வியக்கும்படி அக்கொடிய பிரளயம் தமது திருவடி பரட்டின் அளவாக விரவும் வண்ணம் நின்று அருளினார். அவரை கண்ட நீலவண்ணராகிய திருமால் சிவபெருமானை நேரே தரிசித்தும் தம் பேதைமையினாலே நீர் யார் என்று கேட்க, அதனை கண்ட பரங்கருணை தடங்கடலாகிய சிவபெருமான் இவரிடத்தில் உள்ள மாயையினால் இவ்வாறு மயங்கினார் என்று திருவுள்ளம் கொண்டருளி பரிசுத்தமான திருவெண்ணீற்றை திருமாலுக்கு அளித்து அத்திருமால் மனதில் கொண்ட மாயையை போக்கினார். மாயை நீங்கிய அந்த மால் அறிவு உதயமுடையவராய் சிவபெருமானின் திருவடி தாமரைகளை வணங்கி வேண்டிய வரத்தை பெற்றார் என்று மகாஸ்காந்தம் கூறுகின்றது. சிவ சின்னங்கள் சிவம் என்று கூறப்பட்டதனால் அவற்றை நிந்திப்பவர் சிவபெருமானை நிந்தித்தவர் ஆவார். பிரம்மஹத்தி, கோஹத்தி, சிசுகத்தி, ஸ்திரீகத்தி முதலிய மகாபாதகங்களையெல்லாம் போக்கவல்ல சிவ சின்னங்களை நிந்திப்பவர்க்கு பிராயச்சித்தமில்லை. எவருக்கு சிவ சின்னங்களான விபூதி ருத்ராட்சத்தில் நம்பிக்கை உண்டாகவில்லையோ அவர்களுக்கு கர்ப்பாதானம் முதலிய வைதிக கிரியைகள் இல்லை என்று ஜாபால உபனிஷத் கூறுகின்றது. மணி, மந்திர, ஔஷதம் என்ற மூன்றனுள் திருநீரே ஔஷதமாக இருப்பதால் உயிர்பிணி, உடல் பிணி, பவப்பிணி இவற்றை ஒருங்கே அறுப்பது. திருவருள் உருவாகிய உமாதேவியார் தமக்கு பத்னியாகத் தோன்ற ஆன்மாக்களின் ஆணவ மலத்தை நீக்கியருளும் வேதியராகிய சிவபெருமான் பிரளய வெள்ளமே நீராகவும் அளவில்லாத அண்டங்களே மண்டபங்களாகவும் சமுத்திரத்தால் சூழப்பட்ட பூ உலகமே வேதிகையாகவும் ஹரி, பிரம்ம, இந்திரன் முதலிய தேவர்கள் யாவரும் ஹவிசாகவும் ஏனைய உயிர்களை பசுக்களாகவும் கொண்டருளி தமது நெற்றியாகிய குண்டத்தின் கண் உள்ள அக்னி கண்ணினிருந்து அக்னியை மூட்டி யாகம் செய்தருளினார். அந்த யாகத்திலிருந்து தோன்றிய வெண்ணீற்றை அகங்கார மமக்காரமாகிய அகப்பற்று புறப்பற்றுக்கள் அழியுமாறு விஞ்ஞான கலர், பிரளயாகலர், சகலர் என்ற மூவகை ஆன்மாக்களும் சரீரத்தில் தரிக்கும்படி அமைத்தார் என்று வேதாகமங்கள் கூறுகின்றன. முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளாகிய பரமசிவ கடவுள் பிரம்மதேவர், விஷ்ணு, ருத்ரர், அனந்தேஸ்வரர், சதாசிவ பரமாப்தர் என்னும் பஞ்சமூர்த்திகளாலும் முறையே சங்கரிக்கப்படுகின்ற நிவிருத்தி கலை, பிரதிஷ்டா கலை, வித்யா கலை, சாந்தி கலை, சாந்தி அதீத கலை என்ற பஞ்ச கலைகளுக்கும் உட்பட்ட தத்துவ புவனங்களின் சங்காரங்களாகிய பிரம்மாண்ட பிரளயம், பிராகிருத பிரளயம், மத்தியம பிரளயம், மகா பிரளயம், பிரதம மகா பிரளயம் என்னும் ஐவகை சம்ஹாரத்தினுள்ளே சுத்தமாயா புவன முடிவு வரைக்கும் சம்ஹரிக்கப்படுகின்ற அந்த காலத்தில் அணுசாதாக்கியரில் உறுதியாய் இறுதியாய் உள்ளாரது உடல்களையெல்லாம் தாம் தமது நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றும் ஒரு தீப்பொறியினால் சுட்டு சாம்பலாக்கி அவற்றை தமது திருமேனிக்கண் பரவ பூசி விளங்குவதனால் அந்த தேவர்கள் யாவரும் ஒவ்வொரு உறுப்புகளாக வசிக்கப்பெற்ற பசுக்களின் சாணத்தை பொடித்த திருநீற்றை அதற்கு அறிகுறியாக ஆன்மாக்களும் பூசும்படி விதித்து அருளினார். திருநீற்றை இகழ்ந்த வங்கதேசத்து அரசனாகிய புஜபலன் என்பவன் தனது அரசாட்சியையும் மனைவியையும் இழந்து பிச்சை ஏற்று பின் பிராமணோத்தமரால் திருநீறு இடப்பெற்று பகைவரையும் வென்று மனைவியையும் அரசியலையும் பெற்றான். காஷ்மீர தேசத்தில் இருந்த சுதர்மன் என்ற பிராமணனும் அவன் தம்பியும் பிரம்ம விஷ்ணுக்களை கடிந்து பேசியதனால் அவர்கள் ஊமையாகவும் முடவனாகவும் போகுமாறு சாபமிட அதனை விபூதி கொண்டு ததீசி முனிவர் அந்த சாபத்தை போக்கி அவர்களுக்கு நற்கதியினை அடைவித்தார். பிரம்மதேவர் சரஸ்வதி தேவியின் பிரிவை ஆற்ற முடியாதவராக வருந்திக் கொண்டிருந்த பொழுது எம் பரன் பாரதி வடிவாய் நின்று பாண்டரங்க கூத்தாடி விபூதியை பிரம்மதேவர் நெற்றியில் இட்டு மயக்கத்தை போக்கி அருளினார். சர்பன், பஞ்சமேஷ்டி, அக்னி என்ற மூன்று அசுரர்கள் தேவர்களையெல்லாம் கொல்ல வீரபத்ர கடவுள் அவ்விடத்து சென்று விபூதியை தூவி அந்த தேவர்களை உயிர்ப்பித்தார். வாமதேவ முனிவரை கொல்வதற்காக அந்த முனிவரை பிடித்த பிரம்ம ராட்சசன் ஒருவன் வாமதேவ முனிவரது திருநீறு பரவ பூசிய தேக ஸ்பர்ஷத்தினாலே நல்லறிவும் திவ்ய தேகமும் பெற்றான் அந்த பிரம்ம ராட்சஸ். பரதார கமனத்தினால் துர்மரணம் அடைந்து நரகத்தில் மூழ்கிய பிராமணன் தன்னுடைய பிரேத உடலில் விபூதி பட்டதினால் ஸ்வர்க்கத்தை அடைந்தார். பின்னர் சிவலோக முக்தியும் கிடைக்கப் பெற்றான். கௌனிய குல தீபமாய் தவ முதல்வராய் சமய குரவராய் விளங்கிய திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் கூன்பாண்டியனது வெப்பு நோயை திருநீற்றினால் தீர்த்து அருளினார். முழுநீறு பூசிய முனிவர்கள் எண்ணற்றவர்கள் சிவசாயுஜ்ய முக்தியை அடைந்தனர் என்று பெரிய புராணத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து விபூதி மகிமையை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.